கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளை நேசிக்கிற தேவன். மனுஷ குலமே பாவத்தில் இருந்த பொழுதுதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். அதாவது பிதாவாகிய தேவன் நாம் பாவிகளாய் இருக்கையில் நம்மை நேசித்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த உலகத்திலே தந்தருளினார். அதைதான் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார், நீதிமான்களை அல்ல பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு நாள் அவருக்கு ஒரு பெரிய விருந்து பண்ணினார்கள், லேவி என்பவன். அப்பொழுது அநேக ஆயக்காரரும் மற்றவர்களும், அதாவது பாவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், வேதபாரகர், பரிசேயரால் சொல்லப்படக்கூடியவர்கள், ஆயக்காரர் என்றால் அவர்களுடைய பார்வைக்கு பெரிய பாவிகள். இயேசுவோடு ஆயக்காரரும் மற்றவர்களும் பந்தி இருந்தார்கள். அப்பொழுது அங்கே நின்ற வேதபாரகரும் பரிசேயரும் அவருடைய சீஷருக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுதுதான் இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக சொன்னார், பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியது இல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. அப்படியானால் அடுத்த வசனத்திலே தேவன் தெளிவாக சொல்லுகிறார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். பிணியாளிகள் என்றால் பாவ பிணிகள், பாவத்தின் பிணியிலே சிக்கி இருக்கிறவர்கள். சுகமுள்ளவர்கள் என்றால் நீதிமான்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், நான் பாவிகளை ரட்சிக்க தான் இந்த உலகத்தில் வந்தேன், நீதிமான்களை ரட்சிக்க அல்ல, பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று தன்னுடைய உன்னத அழைப்பை குறித்து சொல்லுகிறார். தேவகுமாரன், ஒரே பேரான தேவனுடைய குமாரன், இந்த உலகத்திலே அவர் மனித ரூபமாக தன்னை தாழ்த்தி வந்தது பாவிகளை நேசித்ததினால். நாம் ஒரு காலத்திலே தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து இருளிலே இருந்தோம்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட நாம் இன்றைக்கு அவருடைய நித்திய வெளிச்சத்தில் நாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு நாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய விலையேறப்பட்ட ரட்சிப்பு பாருங்கள். இந்த தேவனுடைய அன்பு, இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு, பிதாவானவருடைய அன்பு எவ்வளவு விலையேறப்பட்டது. ஹல்லேலூயா. அது வார்த்தையினாலே நாம் வர்ணிக்க முடியாத அன்பு. அப்படிப்பட்ட அன்பை தேவன் நம்மிடத்திலே வைத்து அவருடைய குமாரனை நமக்காக தந்தருளி நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்தார். ஆகவே நம்முடைய இயேசு கிறிஸ்து பாவிகளை நேசிக்கிறது போல நாமும் கூட பாவிகளை நேசித்து சுவிசேஷம் சொல்லி அவர்களை தேவனுக்குரியவர்களாக மாற்றுவோம். இயேசு கிறிஸ்துவனுடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு அவர்களை வரவழைப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாக நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் இயேசப்பா, நீர் பாவிகளை நேசிக்கிற தேவன் என்று எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற முடிய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்கள் பாவம் செய்தேனே, இயேசு என்னை ஏற்றுக்கொள்வாரா என்று இருந்தார்களானால் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து தங்களுடைய பாவங்களை அவர்கள் அறிக்கையிட்டு உம்முடைய ரட்சிப்பை அவர்களுடைய வாழ்க்கையிலே சுதந்திரித்து உம்முடைய பிள்ளைகள் ஆகும்படியாக கர்த்தர் உதவி செய்வீராக. இம்மையிலும் மறுமையிலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்திரிக்க கர்த்தர் இரக்கம் செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென்.